ஓப்பன் செய்து கொள்கிறேன். ஓப்பன் செய்த பிறகு இந்த பேஸ் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் நான் என்ன செய்வேன் சொன்னால், ஃபைல் சென்று ஓப்பன் ஃபோல்டரை கிரியேட் பண்ணி எனக்கு ஒரு ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் பண்ண போகிறேன். நான் அந்த ஃபோல்டருக்குள் தான் எனது அனைத்து வேலைகளையும் செய்ய போகிறேன். அதனால் நான் ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணுகிறேன். அதுக்கு பேர் கொடுக்குறேன். நான் ஷா வெப்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்த பிறகு அந்த ஃபோல்டரை நான் செலக்ட் செய்கிறேன். செலக்ட் செய்தவுடன் எனது ஃபோல்டரின் பேர் இங்கே வரும். அத்துடன் நீங்கள் ஃபோல்டரை கிளிக் பண்ணியவுடன் இது உங்கள் ஃபோல்டரை நான் செக் பண்ணுறதுக்காக இதை ட்ரஸ்ட் பண்ண சொல்லும். நீங்கள் தான் நான் சொல்லி செக் பண்ணுறதுக்காக yes I trust this authors நான் இதை கொடுத்து செலக்ட் பண்ணுகிறேன். இப்படி கொடுத்தா தான் ப்ரோக்ராம் சரியான மாதிரி வேலை செய்யும். அதுக்காக தான் நாங்கள் ட்ரஸ்ட் பண்ணுறோம். ரைட், முதலாவது நான் என்ன செய்கிறேன், இதுதான் நான் கிரியேட் பண்ணின ஃபோல்டர். அதனுள் முதலாவது நியூ ஃபைல் என்பதை கிளிக் பண்ணி right index dot H T M L. Right, முதலாவது பேஜ் நான் கிரியேட் பண்ண போகிறது index dot H T M L. Index dot H T M L நான் கிரியேட் பண்ண பிறகு நான் இந்த திரையை பெரிதாக்குவதற்காக எனது எக்ஸ்ப்ளோரரை இப்போதைக்கு ஹைட் பண்ணி வைக்கிறேன். ரைட், ஜூம் கொஞ்சம் கொடுக்குறேன், கண்ட்ரோலோட ப்ளஸ் பண்ணி. ஸோ இங்கு நான் ஹெச்டிஎம்எல் எல்லா கோடுகளையும் எழுதவில்லை, ஆட்டோமேட்டிக்காக அதுவே கிரியேட் பண்ணுறதுக்குரிய வேலையை செய்ய போகிறேன். ஸோ ஷிஃப்டுடன் ஒன்றை கிளிக் செய்து டேப் கீயை ப்ரெஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் ஹெச்டிஎம்எல் பற்றி அனைத்தும் எங்களுக்கு இங்கே வந்து சேர்ந்து விடும். ஸோ இப்போ எங்களுக்கு பொடிக்குள்ளே நாங்கள் எழுத வேண்டியது மட்டும்தான் மிச்சம். ஸோ நான் ஒரு ஹெச் த்ரீ டேக் வந்து உருவாக்குகிறேன். அதற்குள் நான் சொன்ன லொகின் here என்ற ஒரு ஹெடிங் கொடுக்கும். ரைட், இதனுள் ரைட் இதற்கு பிறகு நாம் ஒரு ஃபார்ம் ஒன்று கிரியேட் பண்ண வேண்டும். ரைட் ரைட் நாங்கள் சிஎஸ்எஸ் உடன் வேலை செய்ய இருப்பதனால் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் என அனைத்து வேலைகளையும் ஒரு டிவ் டெக்குக்குள் கொண்டு செய்கிறேன். டிவ் டெக்குக்குள் செய்வதனால் ஈஸியாக நாங்கள் சிஎஸ்எஸ்ல டிசைன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் டாட் நான் ஒரு டிவ் ஒன்று கிரியேட் பண்ணுறதுக்கு ஷார்ட்கட் மாதிரி தான் டாட் ஒன்று கிரியேட் பண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த டாட் வைத்தவுடன் இங்கே எங்களுக்கு டிவ் கிளாஸ்ன்னு சொல்லி ஒட்டோவாக கிரியேட் பண்ணுறது. ஸோ நான் என்ன டிவ் ஒன்று கிரியேட் பண்ணி அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறேன், form controller. Form controller form controller கொடுத்துட்டு நான் என்ன செய்கிறேன், ஃபார்ம் கண்ட்ரோலர் இல்லாட்டி ஃபார்ம் கண்டெய்னர் சம்திங் ஏதாவது வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்து என்ன பண்ணியோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு டிவ் டேக் வந்து கிரியேட் பண்ணப்பட்டுரும். இந்த டிவ் டேக்குக்குள் நான் ஒரு ஹெச் டூ டேக்குள் லாகின் here என்று ஒரு ஹெடிங் கொடுக்குறேன். அதற்கு கீழ் தான் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஃபோம் எல்லாம் உருவாக்க போகிறேன். ஸோ ஃபோம் ஸோ ஃபோமுக்கு எங்களுக்கு ரெண்டு வகையான ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்கப்படும். ஒன்று ஆக்ஷன், இன்னும் ஒன்று மெத்தட்.
ரைட், இப்போதைக்கு நான் ஒரு ஆக்ஷனும் கொடுக்காதபடியால் ஹேஷ்டேக் போட்டு எம்டியாக வைத்துக் கொள்கிறேன். மெத்தட் இங்கு கிரியேட் பண்ணுற எல்லா மெத்தட்டும் போஸ்ட் என்ற மெத்தட் தான் நாங்கள் போக போகின்றது. ஸோ போஸ்ட் என்றால் என்ன, ஆக்ஷன் என்னன்னு சொல்லி நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். முதலில் இப்பொழுது நான் ஒரு லேபிள் ஒன்றை உருவாக்குகிறேன். லேபிள், ரைட். இந்த லேபிள் நான் என்னத்துக்கு உருவாக்குகிறேன் என்று சொல்கிறேன். அதுக்கு முதல் லேபிள் எப்படி இருக்கணும்னு சொன்னால், முதலாவது எனது யூசர் நேம் என்பது வரணும், யூசர் நேம், ரைட். அடுத்ததாக ஒரு இன்புட் கிரியேட் பண்ணுறது, அதாவது இந்த யூசர் நேம் யார் வாங்கி ஃபோமுக்குள் டேட்டாவை அனுப்ப போகிறார்கள் என்பதற்காக இன்புட் ஒன்று கிரியேட் பண்ணுகிறேன். இன்புட் அதோட டைப் டெக்ஸ்டாகவே இருக்கட்டும். அத்துடன் நான் அதுக்கு ஒரு ஐடி ஒன்று உருவாக்குகிறேன். ஐடி நான் யூ நேம்னு சொல்லி ஷோர்ட்டாக கொடுத்துக் கொள்கிறேன். அத்துடன் இந்த டெக்ஸ்ட் பாக்ஸுக்கு ஒரு நேமும் நாங்கள் உருவாக்க வேண்டும். அதையும் நான் you name என்றே உருவாக்கி கொள்கிறேன். அடுத்ததாக நாங்கள் இவருக்கு ஒரு முக்கியமான கட்டாயம் இந்த டெக்ஸ்ட் பாக்ஸ் நிரம்பி, அதாவது டேட்டா கொடுக்க வேண்டும் என்பதற்காக ரிக்வயர்ட் என்ற மெத்தட்டை பயன்படுத்துகின்றோம். ஸோ இந்த லேபிள் நான் கிரியேட் பண்ணியிருக்கிறேன் என்னத்துக்காகன்னு சொன்னால் இந்த யூநேமுக்காக. ஸோ இந்த டேபிள் என்னத்துக்கு யூநேம் என்ற ஐடிக்காகத்தான் நான் இதை உருவாக்குகிறேன். ஸோ நான் இவரை இங்கே பேஸ்ட் பண்ணி கொள்கிறேன். இதுதான் முதலாவது மெத்தட். அதே போல் எனக்கு யூசர் நேம் அத்துடன் பாஸ்வேர்டும் தேவை. ஸோ அப்போ நான் காப்பி பேஸ்ட் பண்ணுறேன். இந்த விடை கண்ட்ரோலோட ஆல்டரோட டவுனோட கீயை ப்ரெஸ் பண்ணுற டைம் எங்களுக்கு இங்கே காப்பி ஒர்க் பண்ணும். ஸோ முதலாவது லேபிள் ஃபார் யூசர் நேம், ரெண்டாவது நான் கிரியேட் பண்ணுறேன் பாஸ்வேர்ட். பாஸ்வேர்ட் ஸோ இங்கு டெக்ஸ்ட் என்று வராது. டெக்ஸ்ட் என்றால் பிளைனாக நாங்கள் டைப் பண்ணுற டெக்ஸ்ட் எங்களுக்கு டெக்ஸ்ட் பாக்ஸ் வெளியே தெரியும். ஆனால் நான் இதை பாஸ்வேர்ட் என்று மாற்றும் பொழுது இதுதான் எங்களுக்கு முக்கியமான இதாக வரப்போகுது. டெக்ஸ்ட் ஃபார்மட் டாட் டாட் ஃபார்மட்டில் எங்களுக்கு வந்து சேரும். பாஸ்வேர்ட் நாங்கள் டைப் பண்ணுவது தான். இதை பி வேர்டுன்னு சொல்லி நான் மாற்றுகிறேன். இதுக்குரிய பேரும் பி வேர்டுன்னு சொல்லி நான் கொடுக்கிறேன். இவரும் ரிக்வயர்ட் கட்டாயம் தேவையான ஒரு ஃபைலாக இருக்கட்டும். ஸோ ரெண்டாவது கிரியேட் பண்ணி இந்த லேபிள், இந்த பாஸ்வேர்டு என்ற டேபிள் இந்த பி வேர்ட் என்ற டெக்ஸ்ட் பாக்ஸுக்கு தான் போக போகுது. ஸோ அதால் இதுக்கு நான் போய் காட்டுகிறேன். ஸோ இப்போ நான் என்ன செய்கிறேன், இதை ரன் பண்ணி காட்டுகிறேன், உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்காக நான் என்ன செய்யலாம்னு சொன்னால் ரைட் கிளிக் பண்ணி ரைட் ரைட் அதற்கு முதல் எக்ஸ்டென்ஷன் என்று சொல்லி ஒரு ஆப்ஷன் உள்ளது விஎஸ் கோட்டில். இங்கு லைவ் சர்வர், இந்த லைவ் சர்வரை நான் ஒரு கால் இன்ஸ்டால் பண்ணி கொண்டு வரணும். ரைட், நான் எனபிள் பண்ணி கொள்கிறேன். உங்களுக்கு இன்ஸ்டால் என்று இருக்கும். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லைவ் சர்வர் இன்ஸ்டால் ஆகியிருக்கும். ஆயின பிறகு லைவ் சர்வர் என்ன செய்யும் சொன்னால் உண்மையிலே ரைட், எனது இந்த ஃபைல், அதாவது இண்டெக்ஸ் டாட் ஹெச்டிஎம்எல் என்ற ஃபைல் இந்த ஷா வெப் என்ற ஃபோல்டருக்குலாம் இருக்குது. ஸோ நான் லைவ் சர்வர் இன்ஸ்டால் பண்ண முதல் எப்பவுமே ஃபோல்டருக்கு போய் காட்டுறேன்.
ஷாவெப் இந்த ஃபைலை நான் ஆக்சஸ் பண்ணணும்னு சொன்னால் அதில் என்ன இருக்குன்னு செக் பண்ணால் இதை டபுள் கிளிக் பண்ணி தான் எனக்கு தேவையான டேட்டாக்களை பார்த்துக்கொள்ள முடியும். ஆனால் ரைட், ஆனால் பாருங்கள், அப்போ நான் ரைட் கிளிக் டபுள் கிளிக் பண்ணுற டைம் சி என்ற டிரைவல் யூசருக்குள் எஸ்பி டெஸ்க்டாப் ஷாவெப் என்ற ஃபோல்டருக்குள் இண்டெக்ஸ் டாட் ஹெச்டிஎம்எல் என்ற பேஜுக்குள் தான் இது இருக்குது. ஆனால் நான் லைவ் சர்வரை இன்ஸ்டால் பண்ணின பிறகு இப்போ நான் ரன் பண்ணி காட்டுவாங்க, ஓப்பன் வித் லைவ் சர்வர் என்ற ஆப்ஷன் எனக்கு ஆட்டோவாக இங்கே வந்திருக்கு. நான் இவரை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணினால் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு சர்வர் ஒன்று கிரியேட் பண்ணப்பட்டு அதனுள் போய் எமது ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கொள்ள பாருங்கள், அழகாக வந்துள்ளது. அதுதான் இதனுக்குரிய அர்த்தம். சரிதானே? ஸோ அப்போ லைவ் சர்வர் இதுக்கு தான் உதவுகின்றது. அத்துடன் நான் முதலாவது யூசர் நேம் என்பதை உங்களுக்கு தெரியும். யூசர் நேம் என்பதை டெக்ஸ்டாகவும் பாஸ்வேர்ட் என்பதை பாஸ்வேர்ட் என்ற ஃபார்மேட்டுக்கு மாற்றுகிறேன். இது ஏன் என்று சொன்னால் ஒருவேளை பாருங்கள், நாங்கள் யூசர் நேம் என்பது டெக்ஸ்டாக கொடுத்தால் நாங்கள் டைப் பண்ணுவது வெளியே எங்களுக்கு தெரிய போகுது. ஆனால் நாங்கள் பாஸ்வேர்டு என்று கொடுப்போம்னா டைப் பண்ணுவதெல்லாம் இந்த மாதிரி டொட்டட் ஃபார்மேட்லேயே மாறிக்கொள்ளும். அதுக்காகத்தான் நாங்கள் இதை உருவாக்கி கொள்கிறோம். சரிதானே? யூசர் நேம் பாஸ்வேர்டு இதுக்காகத்தான் நாங்கள் போட்டுக்கொள்கிறோம். இறுதியாக நமது எல்லா வேலையையும் செய்வதற்காக ஒரு பட்டன் ஒன்றை நான் கிரியேட் பண்ணுவேன். பியூ பட்டன், ரைட். அந்த பட்டனுக்குள் எப்படி வர வேணும்னு சொன்னால் சப்மிட் சம்திங் சப்மிட் என்று போடலாம், இல்லாது லாகின் என்று சொல்லி வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஸோ அப்போ எனக்கு டிஸ்பிளே எப்படி வரும், ஆட்டோமேட்டிக்காக லாகின் சொல்லி இங்கே வரும். அதுதான் இந்த இதுக்குரிய வேலை. ஸோ அப்போ பட்டன் பட்டனோட டைப்பை நாங்கள் கிரியேட் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு அது சரியாக ஒர்க் பண்ணும். டைப் என்னன்னு சொன்னால் சப்மிட் என்று சொல்கிற இந்த வேலையை தான் செய்ய போகுது இந்த பட்டன். ரைட், ஹெச்டிஎம்எல் வேலை இவ்வளவும் தான். ரைட், ஸோ நாங்கள் இவ்வளவும் செய்வதற்காக இந்த அளவு கோடிங்கை எழுதியுள்ளோம். இப்பொழுது இதை நாங்கள் அழகாக டிசைன் பண்ணுவதற்காக சிஎஸ்எஸ் கூறிய வேலையை பார்க்க வேண்டும். அடுத்ததாக நாங்கள் ஹெச்டிஎம்எல் உருவாக்கிவிட்டோம். இனி இதற்காக சிஎஸ்எஸ் எழுத வேண்டும். ஸோ நான் ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் போய் ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணுறேன். அதுக்கு பேர் கொடுக்குறேன் S T Y L E style dot C S S. So அவை வந்து சிஎஸ்எஸ் ஃபைலெல்லாம் இதுக்குள்ளே தான் வந்து சேரப்போகுது. ஸோ முதலாவது நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அஸ்ட்ரிக், ரைட், அஸ்ட்ரிக் ஒன்று கொடுத்தோன்னா அனைத்துக்கும் அனைத்துக்கும் அதாவது பாக்ஸ் சைஸிங் பாக்ஸ் சைஸிங் நான் பார்டர் பாக்ஸ் என்று கொடுக்குறேன். ரைட், முதலாவது option box sizing border box. அடுத்ததாக சிஎஸ்எஸ் நான் உருவாக்குகிறது பொடி. எனது பொடிக்கு நான் சிஎஸ்எஸ் கோடிங் எழுத போகிறேன். ஸோ பொடிக்கு என்ன சொல்லும், முதலாவது நான் ஏதாவது ஃபோன் ஃபேமிலி கொடுத்து கொள்ளலாம், உங்களுக்கு விரும்புகிற மாதிரி உருவாக்கி கொள்ளலாம். ரைட், நான் பேக்ரவுண்ட் கலர் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுக்கிறேன். அதுக்குரிய கலராக hash F two F two F two. இந்த கலர் ஒரு ஒயிட்டுக்கும் ஒரு ஆஷ் ஒரு கிரே கலருக்கு நடுவில் வந்து சேரப்போகுது இந்த கலர். அதே நேரம் இதுக்குள்ள வார எல்லாமே டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் என்ற ஆப்ஷன் மூலம் தான் வரப்போகுது. ஃப்ளெக்ஸ் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு முக்கியமான கோடிங் சிஎஸ்எஸ் பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக நான் கிரியேட் பண்ணின அனைத்தும் சிஎஸ்எஸ் இங்கே அப்டேட் ஆகிருக்குன்னு நாங்கள் செக் பண்ண வேணும். ரைட், உண்மையை சொல்ல போனால் இங்கே ஒரு மாற்றமும் நடைபெற்றிருக்காது. ஏனென்றால் நமது ஃபைல் சிஎஸ்எஸ் வேறையாக உள்ளது, இண்டெக்ஸ் ஃபைல் வேறையாக உள்ளது. ஸோ எக்ஸ்டர்னல் சிஎஸ்எஸ் ஃபைல் எங்களோட இண்டெக்ஸ் பேஜுக்குள் நாங்கள் இவரை ஆட் பண்ண வேணும். அதற்காக முதலில் நீங்கள் விஷுவல் ஸ்டுடியோ கோட் ஹெட்டுக்குள் லிங்க் என்று டைப் செய்யுங்கள். ஸோ லிங்க் என்று டைப் பண்ணி என்டர் பண்ணியவுடன் லிங்க் கிரியேட் பண்ணும் ஸ்டைல் ஷீட் இதில் நமது வெப்சைட் சிஎஸ்எஸ் ஃபைல் எங்கே உள்ளதுன்னு நாங்கள் காட்ட வேண்டும். கண்ட்ரோலோட ஸ்பேஸ் பார் நீங்கள் என்டர் பண்ணுற டைம் நமது பே சிஎஸ்எஸ் பேஜ் எங்கே இருக்குன்னு சொல்லி காட்டும். நான் அதை செலக்ட் பண்ணி விருப்பேன். அவ்வளோதான் இப்போதைக்கு சிஎஸ்எஸ்ஸை கனெக்ட் பண்ணக்கூடிய மெத்தட். இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்ரவுண்ட் கலர் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மாறி இருப்பதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இதே போல் அடுத்தடுத்த வேலைகளை நாங்கள் செய்வோம். ஜஸ்டிஃபை கண்டென்ட் நான் என்ன செய்கிறேன், ஜஸ்டிஃபை கண்டென்ட் சென்டர். இது ஒரு சிஎஸ்எஸ்க்குரிய ப்ராப்பர்ட்டிஸ், அதுவே நான் சென்டர் பண்ணுறேன். சேம் டைம் நான் ஒரேடியாக ப்ரிவியூ பண்ணுறேன் இரண்டையும். கோடிங் எனக்கு என்னோட கோடிங் இங்கே இருக்கட்டும். ப்ரௌசரை நான் சின்ன நினைக்கிறேன். ப்ரிவியூலாம் அவருக்கு எங்களுக்கு ஈஸியாக விளங்கி கொள்வதற்காக தான் இந்த கோடிங் எழுதப்படுறது. உண்மையாக பெரிய சைஸு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஜஸ்டிஃபை கண்டென்ட் கொடுக்கும்போது சென்டருக்கு எங்களுக்கு கோடிங் வந்து சேர்ந்துட்டு, அதுக்காக தான் நான் ஜஸ்டிஃபை கண்டென்ட் சென்டர் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நான் என்ன செய்கிறேன், இது ஒரு கீழே வச்சு நான் கோடிங் எழுதுகிறேன். ஜஸ்டிஃபை கண்டென்ட் சென்டர். அடுத்ததாக இங்கே வர ஐட்டம் எல்லாத்தையும் அலைன் ஐட்டம் பண்ணுறேன், அவரையும் சென்டர் பண்ணுறேன். பாருங்கள், அலைன் ஐட்டம் சென்டர் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு சென்டருக்கு வந்து சேர்ந்துடும். அலைன் ஐட்டம்ஸ் எல்லாமே சென்டருக்கு வந்து சேர்ந்துடும். ரைட், இதில் ஹைட் நான் கொடுக்குறேன். அதாவது இந்த பொடியில் ஹைட் எங்களுக்கு எப்படி வரணும்னு சொன்னால் நான் என்ன செய்கிறேன், ஹண்ட்ரட் வியூ ஹைட் கொடுக்குறேன். ரைட், பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக எனது நூறு பிஹெச்சுக்குள் இந்த ஃபோம் டிசைன் ஆகி இங்கே வந்து சேர்ந்துருக்கும். பாருங்கள், அழகாக ஒட்டோவாகவே இது மாற்றங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கின்றது. இதுதான் வியூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பிஹெச்சுக்கு எங்களுக்கு மாறும். ரைட், ஹண்ட்ரட் பிஹெச்சுக்கு எங்களுக்கு கோட் மாறிட்டு. ரைட், இந்த அலைன் ஐட்டம் ஜஸ்டிஃபை சென்டர் எங்களோட எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் இது ரெண்டுக்கும் சென்டர் பண்ணுறது தான் இவங்களுடைய வேலை. அடுத்தது மார்ஜின் நான் கிரியேட் பண்ணுறேன். மார்ஜின் எல்லா பக்கமும் எனக்கு ஜீரோ வரணும். ஸோ ஜீரோ பர்சன்டேஜ் கொடுக்குறேன். அடுத்ததாக ரைட், நான் அடுத்த ஃபோம் எனது டிவ் டேக்கை கிரியேட் பண்ண. ஸோ நான் டிவ் டேக்ன கிளாஸ்னா ஃபோம் கண்டெய்னர். ஸோ இவரை நான் காப்பி பண்ணி எடுக்கிறேன். ரைட், கிளாஸ் என்ற வழியாக டொட் வச்சு ஃபோம் கண்டெய்னர் இங்கே நான் பேக்ரவுண்ட் கலர் வந்து கிரியேட் பண்ணுறேன். பேக்ரவுண்ட் கலர் ஒயிட்டாக நான் கிரியேட் பண்ணுறேன். ரைட், பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இந்த டிவுக்கு மட்டும் ஒயிட் கலர் ஒரு பேக்ரவுண்ட் கலர் வந்துருப்பது. நீங்கள் அதெல்லாம் பேடிங் ஒன்று உருவாக்குகிறேன்னா பேடிங் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிக்சல், அடுத்தது முப்பது pixel. Right left bottom top இதுக்கு நான் முப்பது பிக்சல் இது மாற்றி கொடுக்குறேன். சாரி, பேடிங் இப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு முப்பது பிக்சல் இருபத்தஞ்சி பிக்சலுக்கு வந்து சேர்ந்துச்சு. ஸோ இந்த பாக்ஸினுடைய இந்த பாருங்க, இந்த டியூனுடைய கோனர் கூறு சரியாக சதுரமாகவே கூறு மாதிரி உள்ளது. இதை நான் என்ன செய்வேன், போர்டர் ரேடியஸ் கொடுத்து கொஞ்சம் சுருக்கி கொடுக்குறேன். போர்டர் ரேடியஸ் நான் ஒரு டென் பிக்சல் கொடுத்து அதோட ஸ்டைலை மாற்றி கொண்டு போகிறேன். ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஒரு வளைவு ஒரு கர்வ் கொண்டு வந்து சேர்ந்து தான் போர்டர் ரேடியஸ் இந்த வேலை. அடுத்ததாக நான் பாக்ஸ் ஷேடோ ஒன்று கொடுக்குறேன். பாக்ஸ் ஷேடோ ஒன்று நான் உருவாக்க போகிறேன். ஸோ பாக்ஸ் ஷேடோ நான் என்ன செய்கிறேன், box shadow right, box shadow zero comma ஒரு நாலு பிக்சல் ஹெச் எல்லாம் கொடுத்து ஒரு பத்து பிக்சல். ரைட், உள்ளுக்குள் நான் என்ன செய்கிறேன், ஆர்ஜிபிஏ ஆர்ஜிபிஏ கோட் நான் கிரியேட் பண்ணுறேன். ஜீரோ கமா ஜீரோ ஜீரோ, அதில் ஆல்ஃபா பொசிஷன் ஜீரோ பாயிண்ட் ஒன்னு கொடுக்குறேன். ஸோ நான் கொடுத்த ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்ய போகுது, எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸான கலர் ஒன்று செய்ய போகுது. பின்னால் வர கோடிங்களை நான் அழிச்சு விடுறேன். ரைட், ஒரு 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 தடிப்பாக வந்திருப்பது நீங்கள் காணலாம். பாக்ஸ் ஷேடோ ஆட்டோமேட்டிக்காக தடிப்பாக வந்திருப்பது நீங்கள் காணலாம், காணக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், கொஞ்சம் பெருசாக பாக்ஸ் ஷேடோ. ரைட், சரி, ஸோ பாக்ஸ் ஷேடோவை நான் கொஞ்சம் ரைட். அதே டைமில் நான் இந்த ஃபோம் கண்டெய்னர் ஹைட்டை க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நான் இதுக்கு ஒரு ஒரு வித் ஒன்று க்ரியேட் பண்ணேன். ஸோ வித் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பிக்சல் தான் கொடுக்குறேன். Three hundred sorry three hundred fifty pixel கொடுத்துருக்கேன். ரைட், அப்போ த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பிக்சலுக்குள்ளே இது அப்படியே அடங்கிடும். ரைட், அடுத்ததாக நான் ஒரு ஹெச் டூ டேக் க்ரியேட் பண்ணிக்கிறேன். இந்த ஹெச் டூ டேக்குக்கு கோடிங் எழுதுகிறேன். இந்த ஹெட் லாகின் here என்ற ஹெட்டிங் அது. ரைட், டெக்ஸ்ட் அலைன் எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு லெஃப்ட் சைடில் இருக்குது. நான் இதை சென்டருக்கு கொண்டு வரேன். சென்டர் பாருங்கள், லாகின் ஹியர்ன்றது சென்டருக்கு வந்து சேர்ந்துச்சு. அதுக்கு ஒரு கலர் நான் கொடுக்குறேன். இந்த கலர் ஒரு ஹேஷ் ட்ரிபிள் த்ரீ கொடுக்குறேன். Hash sorry hash hash triple three. Right, ஒரு பிளாக்கில் ஒரு ஹேஷ் கலர் மார்ஜின் கொடுக்குறேன். இந்த லாகின் here இருக்குல்ல எனக்கு ஒரு கேப் வந்து வேணும். So margin bottom, right, margin bottom ஒரு டுவெண்ட்டி பிக்சல் கொடுப்போம்.
ரைட், ஒரு டுவெண்ட்டி பிக்சல் ஒன்று நான் கொடுக்குறேன். ஸோ இது என்ன, இது வரைக்கும் நான் என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னால் இந்த ஹெச் டூ டேக்குக்கு கோடிங் எழுதிக்கிறேன். அடுத்ததாக நான் ஹெச் டூ கேட்டுக்கு இந்த லேபிள்ஸுக்கு சிஎஸ்எஸ் கோடிங் எழுத போகிறேன். So label L A B E L label. So இந்த லேபிளுக்கு நான் கோடிங் எழுத போகிறேன். அந்த லேபிளோட டிஸ்பிளே எல்லாம் நான் என்ன செய்வேன், பிளாக் பண்ணுறேன். ரைட், பிளாக் பண்ணிட்டு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக பக்கத்து பக்கத்துல இருந்து கீழே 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 லேபிளுக்கு எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இதுதான் டிஸ்பிளே பிளாக் என்ற வேலை. அடுத்தாக இதுக்கு கீழே எனக்கு ஒரு கேப் கொண்டு வேணும். ஸோ மார்ஜின் போட்டோம் ஒரு ஃபைவ் பிக்சல், ஃபைவ் பிக்சல். அதே போல் இதுக்கு ஒரு கலர் நான் கிரியேட் பண்ணுறேன். கலர் அவ ஹேஷ் டபுள் ஃபைவ் என்ற ஒரு கலர் நான் கொடுக்குறேன். ஹேஷ் டபுள் இந்த அதுக்குள்ளே வர ஃபோன் வெயிட் நான் என்ன செய்கிறேன், தடிப்பு கூட்டுறதுக்காக போல்ட்டாகவே கொடுக்குறேன். போல்ட்டாகவே நான் மாற்றுறேன். ரைட், ஸோ இப்பொழுது லேபிள் வேலை முடிஞ்சது. அடுத்தது இன்புட், நமக்கு தேவையான இன்புட். இதுக்கு நான் கோடிங் எழுத போகிறேன். ஸோ என்னோட ரெண்டு இன்புட் இருக்குது. ஸோ டெக்ஸ்ட் பாக்ஸ் ப்ளஸ் பாஸ்வேர்டுக்குரியது ரெண்டுக்குரிய இன்புட்டை நான் எழுதுகிறேன். ஸோ அவர் வித் நான் கிரியேட் பண்ணுறேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஹண்ட்ரட் பிக்சல் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த முந்நூறு பிக்சல், அதாவது இந்த வித் முந்நூறு பிக்சலில் நூறு வீதத்தை பிடிச்சி கொள்ளும். அதனால் அதுக்குரிய மெயினான கன்செப்ட். சரிதானே, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அடுத்ததாக நான் என்ன செய்கிறேன், அதுதான் பேடிங். இதை சுற்றி உள்ளுக்குள்ளே ஒரு கேப், உங்களுக்கு டெக்ஸ்ட் பாக்ஸுக்குள்ளே ஒரு கேப் கொண்டு வேணும். ஸோ பத்து பிக்சல்னு சொல்லி கொடுக்குறது. இதுதான் பேடிங்கிறது. இதில் பாருங்க, நார்மலாக பாருங்க, இந்த இந்த பத்து கேப் தான். ஒருவேளை நான் இதை இல்லாமல் ஆக்கினேன்னு சொன்னால் இப்போ டெக்ஸ்ட் பாக்ஸில் முதலாவது கர்சர் பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி இருக்குது. அதுக்காகத்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த பேடிங்கை கொடுத்து அதை கேப்பை கொஞ்சம் கிரியேட் பண்ண பாருங்க. இப்பொழுது அழகாக மாறி இருக்கிறது. நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பேடிங்கை மாற்றி மாற்றி போடலாம். அடுத்தது நான் என்ன செய்தேன், மார்ஜின் பொட்டம் கொடுக்குறேன். மார்ஜின் பொட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கீழே கேப் கொண்டு போகணும். அதுக்காக வேண்டி மார்ஜின் பொட்டம் ஒரு பதினஞ்சு பிக்சல். அடுத்தது பார்டர் கொடுக்குறேன். நான் ஒவ்வொரு டெக்ஸ்ட் பாக்ஸுக்கும் பார்டர் கொடுக்குறேன். பார்டர் ஒரு ஒன் பிக்சல் தடிப்பில் சொல்லிட்டாவே இருக்கட்டும். அதுக்கு ஒரு கலர் நான் கொடுக்குறேன், ஹேஷ் ட்ரிபிள் சி என்ற ஒரு கலர் இருக்குது. நான் அந்த கலரை கொடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இந்த பார்டர் ஒரு லைட் மெல்லிய கலருக்கு உங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ரைட், அடுத்து இந்த கோர் இந்த கோர்னர் இல்லை நான் கொஞ்சம் ரேடியஸ் பண்ண போகிறேன். So border radius, so border radius நான் ஒரு ஃபைவ் பிக்சல் கொடுத்து அதோட கேப்பை கொஞ்சம் க்ரியேட் பண்ணிப்போம். பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் பிக்சலுக்கு அழகாக வந்து சேர்ந்துட்டு. ரைட், அடுத்து இதுக்குள்ளே வர டைப் எல்லாம் நான் ஃபோன் சைஸ் ஒரு பதினாலு பிக்சல் சைஸில் டைப் பண்ணுற எழுத்துக்கள் தெரியணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இன்புட் வேலையும் எங்களுக்கு முடிஞ்சு. அடுத்ததாக பட்டன். ரைட், நான் கிரியேட் பண்ணினா பட்டனுக்கு C S S coding எழுதிக்கொள்வோம். ஸோ இந்த பட்டனை நான் என்ன செய்கிறேன், வித் கொடுக்குறேன் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். பாருங்க, பட்டனும் இந்த சைஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துச்சு. அதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இவருக்கு நான் பேடிங் கொடுக்குறேன், ஒரு டென் பிக்சல் கொடுக்குறேன். டென் பிக்சல் பேடிங் சொல்லி இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் கலர் கொடுக்குறேன். ஹேஷ் ஒரு double zero seven B F F இந்த கலர் கொடுக்குற ஒரு ப்ளூ கலர் மாதிரி வருது, லைட் ப்ளூவாக வர மாதிரி. ரைட், அதே டைம் அதுக்குள்ளே வர லொகின்ன்ற டெக்ஸ்ட் கலர் நான் என்ன செய்கிறேன், ஒரு ஒயிட் கலருக்கு மாற்றுவோம். ஒயிட் கலருக்கு மாற்றுவோம். பாருங்க, இப்போ நீல கலருக்கு லொகின்ன்ற டெக்ஸ்ட் எங்களுக்கு ஒயிட் கலரில் மாறி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். லொகின்ன்ற டெக்ஸ்ட்டுக்கு ஒயிட் கலர் நீங்கள் மாறிக்கிறத பார்க்கலாம். ரைட் ரைட் இதுக்கு நான் போர்டர் ஒன்றே இல்லாமல் ஆக்கிட்டேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் வடிவாக இருக்கும். போர்டரை நான் பண்ணுறேன், போர்டர் வராது எங்களுக்கு இப்போதைக்கு. அடுத்தது போர்டருக்கு ஒரு ரேடியஸும் கொடுக்குறேன். போர்டர் ரேடியஸ் ஒரு ஃபைவ் பிக்சல் நான் கொடுத்து கொஞ்சம் கேர்வ் ஆக்கி கொள்கிறேன். ரைட், ஃபைவ் பிக்சல் கொடுத்துட்டேன். ரைட், அடுத்தது கர்சரை பாயிண்டராக பண்ண பாருங்க. இப்போ நான் கிட்ட கொண்டு போகல, எனக்கு கர்சர் ஒன்றும் மாறலை. இப்போ நான் என்ன செய்கிறேன், கர்சரை பாயிண்டராக மாற்றுறேன். இப்போ பாருங்க, கிட்ட கொண்டு வந்து என்ன இந்த கைக்கு மாறி இருப்பது நீங்கள் பார்க்கலாம். அதுதான் கர்சர் பாயிண்டரோட வேலை. ரைட், அதே டைமில் நாங்கள் டைப் அந்த ஃபோன் சைஸை கொஞ்சம் கூட்டுறேன், கொஞ்சம் சின்ன நாய்க்கிற மாதிரி இருக்கு லொகின்ன்றது. ஒரு பதினாறு பிக்சலுக்கு கொடுக்குறேன். ஸோ பண்ணுற சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அடுத்தது டிஸ்பிளேயை நான் பிளாக் பண்ணுறேன். இங்கேயும் டிஸ்பிளேயை பிளாக் பண்ணுறேன். ரைட், ஸோ இப்போ அழகாக எங்களுக்கு மாறி இருக்கிறது பாருங்கள். ஸோ சும்மா இந்த ஒரு ஃபோம் வந்து நாங்கள் இப்போ என்ன செஞ்சுருக்கோம் கொஞ்சம். ரைட், அடுத்தது இந்த பட்டனுக்கிட்ட நான் கர்சரை கொண்டு போகிற டைம் சின்ன கலர் அனிமேஷன் ஒன்று செய்யணும். அதுக்காக வேண்டி B U T T O N button right colon H hover right H hover இதை நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு இதில் பேக்ரவுண்ட் கலரை நான் மாற்ற சொல்கிறேன். ஸோ பேக்ரவுண்ட் கலர் நான் என்ன செய்கிறேன், hash double zero five six B three six B three சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு ப்ளூ கலர் தான் இருக்கும். இந்த ப்ளூவுக்கு ஒரு சேடியான கலர் நான் கிட்ட மவுஸை கொண்டு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக மாறுதில்ல. இதுதான் இந்த ஹெச் ஓவர் மெயினான பர்பஸ். நார்மலாக இருக்கும் பொழுது இந்த ஜீரோ ஜீரோ செவன் பிஎஃப்எஃப் என்ற கலரில் இருக்கும். மவுஸ் நீங்கள் ஹெச் ஓவர் பண்ணும்போது ஹூவர் பண்ணும்போது zero zero five six B three என்ற இந்த கலருக்கு மாறி இருக்கு. பாருங்க, நார்மலாக இருந்த ஃபோமை எப்படி நாங்கள் ஸ்டைல் பண்ணி சென்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. சரிதானே மக்களே? ரைட், இதுபோல் இன்னும் அனைத்து வீடியோக்களும் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறேன்.